தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது ஓடிஐ போட்டியில் ருதுராஜ் கெய்க்வாட் சிறப்பான ஒரு சதத்தை வந்து பதிவு செஞ்சிருப்பாரு. அதாவது ருத்ராஜ் போன்ற வீரர்கள் மூணு வகையான கிரிக்கெட்டுக்கும், அதாவது மூணு வகையான ஃபார்மட்டுக்கும் ஏற்ற ஒரு வீரர்கள். டி டுவெண்ட்டியாக இருக்கட்டும், ஓடிஐ இருக்கட்டும், டெஸ்ட்டாக இருக்கட்டும், ரொம்ப கிளாஸாக ஆடக்கூடிய பிளேயர்ஸு. அதாவது நம்ம கிட்ட இந்த மாதிரி பிளேயர்ஸாக இருந்தும் இவங்க பண்ணுற பாலிடிக்ஸில் வாய்ப்பு தரதில்ல. சுப்மான் கில்லை விட ருத்ரா- ருதுராஜ் கெய்க்வாட் வந்து பல மடங்கு தகுதியான ஆள் இந்தியன் கிரிக்கெட் டீமில் ஆடுறதுக்கு. ஆனால் என்னன்னா, சுப்மான் கில் வந்து நிரந்தரமாக டீமில் இருக்காரு, கேப்டன்ஷிப் பண்ணுறாரு. ஆனால் அதே வந்து கெய்க்வாட் போன்ற வீரர்கள்லாம் வந்து பின்தங்கி இருக்கிறாங்க, சான்ஸே கொடுக்கறது இல்ல. ஸ்ரேயஸ் ஐயருக்கு என்ன பண்ணுறாங்களோ அதை விட மோசமாக தான் கெய்க்வாட்டை பண்ணுறாங்க. கேனே வில்லியம்சன், ஜோ ரூட் மாதிரி வந்து அவங்க ஈக்குவலான பிளேயர் வந்து கெய்க்வாட். அந்த அளவுக்கு ரொம்ப கிளாஸான ஒரு ஆட்டக்காரர் அவர். அவர் கிரிக்கெட் ஷாட்ல எந்த ஒரு தப்பான ஒரு நுணுக்கமும் எதுவுமே இருக்காது. பா என்னடா அப்பா இப்படி ஆடுறாரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். இவங்க பண்ணுற பாலிடிக்ஸு நிறுத்திட்டாங்க அப்படின்னா இந்தியன் கிரிக்கெட் டீம் உருப்படும். உலகக்கோப்பை வேலை பெரிய சான்ஸ் இருக்கும், டீமை கரெக்டாக செட் பண்ணாங்கன்னா.